ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். பட்டமரமே படும், கெட்ட கொடியே கெடும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க ஊரில். என்னென்னா, உங்களுக்கு தொடர்ச்சியாக அடி வாங்கிட்டு இருக்கிறாரு அன்பில் மகேஷ், கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர். என்ன நடந்தது அப்படின்னு பரபரப்பாக சமூக வலைத்தளங்களில் போடிட்டு இருக்கு. நேற்று வந்து ஆளுநர் ஆசிரியர் தின விழாவை ஒட்டி தமிழ்நாட்டில் வந்து பள்ளி கல்வித்துறை, பள்ளியினுடைய தரம் மிகவும் குறைந்து போயிருக்கிறது, கற்றல் குறைந்து போயிருக்கிறது, அடிப்படை வசதி எல்லாமே குறைந்து போயிருக்கிறது ஒரு பெரிய அளவில் சொல்ல அது பரபரப்பாக பேசப்பட, அதுக்கு இந்த அமைச்சர் தரப்பில் பதில் சொல்ல Udhayanithi யும் பேச, இதெல்லாம் வந்து ஒரு தனி வீடியோவாக போட்டிருக்கிறார். அதுக்குள்ளாக இன்னொரு விஷயம் பெரிய பூதாகரமாக மாறி இருக்குது. ஆசிரியர்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து குறிப்பிட்ட இரண்டு ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செய்ததுக்காக கண்டித்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜாக்டோ ஜியோ அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களும் வந்துட்டு இது வந்து முழுக்க முழுக்க கல்வித்துறை அதிகாரியினுடைய பேச்சை கேட்டு அவங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நடந்த ஒரு சம்பவத்தை ஆசிரியர்களை வந்து பலிகடாவாக்கக்கூடாது, அவர்கள் எல்லோரும் நல்ல கற்றல் இதில் திறமையுள்ள ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்களாக அங்கே வேலை செய்துட்டு இருக்கிறவங்கள வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் போராட்டம் இன்றைக்கி முழுக்க அது ஓடிட்டு இருக்குது. கல்வித்துறை அமைச்சர் ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் உக்காந்துக்கிட்டு உடனே அதுக்கான ஒரு மாற்று ஏற்பாடாக சில விஷயங்கள்லாம் நடத்தி செய்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன நடந்தது அதுதான் இதுக்குள்ளே நம்ம விரிவாக போகிறோம். மகாவிஷ்ணுங்கிறவர் மோட்டிவேஷன் பேச்சாளர் இந்த மாதிரி நிறைய ஆன்மீகத்தை உள்ள புகுத்தி பேசக்கூடிய நபர். குறிப்பாக பாவ புண்ணியம், போன ஜென்மம் இந்த ஜென்மம், போன ஜென்மத்தில் பாவம் செஞ்சு அந்த ஜென்மத்தில் நீங்கள் என்னவா இருப்பீங்கிறதெல்லாம் மோட்டிவேஷனாக சொல்லி பேசக்கூடிய ஒரு நபர் அவர். அது வந்து மோட்டிவேஷன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறார். நிறைய மூட நம்பிக்கைகள் கருத்து அவர்களுக்குள்ளாக இருக்கும். குறிப்பாக இந்த நபர் வந்து சமீப காலமாக இந்த திமுக அமைச்சர்கள் எல்லாருமே போய் நேரில் பார்த்து பார்த்து பேசின அந்த படங்கள் எல்லாம் வந்திருக்கு. இதை வைத்து அந்த பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளை யாராவது சந்திச்சிருப்பாரோ என்னவோ தெரியல. கடந்த வாரம் அசோக் நகரில் நடந்த ஒரு சம்பவம் என்னென்னா, அசோக் நகரில் இப்போ நடந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒரு சொற்பொழிவு. அதில் பார்த்தா நிறைய இந்த மாதிரி பேசி பேசி பெண்களை எல்லாமே அழ வச்சு பாத பாத பூஜையெல்லாம் செய்ய வச்சு பெற்றோர்களுக்கு இப்படி நிறைய அது ஒரு மாதிரி நடந்திருக்குது. இதை வந்து ஒரு சர்ச்சை ஆகிறதுக்கு முன்னாடி, அதுக்கு பெரிய அளவில் பேசப்படுறதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் கடந்த வாரம் வந்துட்டு சைதாப்பேட்டை மாடர்ன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து அருதும் கவர்மெண்ட் இது அங்கேயும் வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கிறாரு. அப்போ வந்து அங்கே என்னன்னா ஒரு பெரிய சிக்கல், இவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, போன ஜென்மத்தில் நிறைய விஷயங்கள் பேசிட்டு வர்றாரு, மூ மூட நம்பிக்கை கருத்துக்களாக பேசிட்டு வர்றாங்க. போன ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள் இந்த ஜென்மத்தை அந்த ஜென்மத்தை வந்து ஊனமுற்றவர்களாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அப்போ அங்கே சங்கருங்கிற ஒரு ஆசிரியர் வந்து அவர் மாற்றுத்திறனாளி, பார்வை குறைவாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி ஆசிரியர் எழுந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதுக்கு அவர் சவால் விடுகிறார். அந்த mahavishnu என்ற நபர் இது இப்படிதான் அப்படிதான் சொல்லிட்டு பேசுறாரு. அங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர் அவர், சங்கர் என்பவர், அவர் மாற்றுத்திறனாளி ஆசிரியர், அரசு ஊழியர் அவர். அவருக்கு மிரட்டல் விடும் விதமாக அங்கே சவால் விட்டு பேசுறாரு. இது வந்து ஊடகத்தில் வருது, இதெல்லாமே ஊடகத்தில் இருக்குது, பெரிய அளவில் சர்ச்சையாக வெடிக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் சார்பாக உடனடியாக இதுக்கு ஒரு பெரிய அளவில் பொங்கி எழுந்து காவல் நிலையத்தில் புகார் வந்து, பாவம் செய்தவர்களெல்லாம் ஊனமுற்றவர்களாக பிறப்பார்கள், எப்படி சரியாக இருக்கும் அது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான அது. உண்மையிலேயே மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் நிறைய பேர்த்து நான் பேசியிருக்கிறேன், அறிவில் சிறந்தவர்களாக இருப்பாங்க அவங்க. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்கள விட முற்போக்கு பேச முடியாது, அந்த அளவுக்குலாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது வந்து இந்த வார்த்தை சொன்னது mahavishnu, மாணவர்கள்கிட்ட அரசு பள்ளியில் இப்படியாக ஒருத்தர் பிரச்சாரம் செய்வது எப்படி அனுமதிக்க முடியுன்ற ஒரு கேள்வி. தவிர பாவம் செய்தவர்கள்லாம் ஊனமுற்றவர்களாக பிறப்பார்கள், அது வந்து எப்படி ஏற்க முடியுன்றது ஒன்று கண்டிக்கக்கூடியது. இந்த விஷயத்தை ஒட்டி ஒரு பெரிய பிரச்சனையாகிறது. சம்மந்தப்பட்ட பள்ளியில் வந்துட்டு எஸ்எஃப்ஐ இந்திய மாணவர் சங்கம் பெரிய அளவில் போராட்டம் நடத்துகிறது. இதெல்லாம் பெரிய மூட நம்பிக்கைத்தனமாக பேசிட்டு இருக்கிறாரு. பாவ புண்ணியம், போன ஜென்மம் இந்த ஜென்மம் பேசி பேருந்து, அதாவது ஒரு மாதிரி மன இலகத்துக்கு ஒரு இலகிற மாதிரி செய்து அழ வைக்கிறது, உருக்கிறது, இப்படியெல்லாம் சேர்ந்து இது எந்த விதத்தில் சரியானது? பெரிய அளவில் போராட்டம் நடக்குது. இது பற்றிக்கிட்டு போயிடுச்சு. குறிப்பாக யார் அமைச்சர் அன்பில் மகேஷ் யார் போட்டு பலந்துட்டு இருக்கிறாங்க சமூக வலைத்தளங்கள்லாம் தேடி தேடி பார்த்தா எல்லாமே திமுக தரப்பை சேர்ந்த ஐடி விங் நபர்கள் தான். அதில் அசோக் அசோக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். பார்த்தீங்கன்னா எதற்காகவா நாங்கள் கடந்த பத்தாண்டுகளாக எழுதி பேசி செயல்பட்டு வந்தோம்னு அவர் ஒரு புலம்புரு. நிறைய டீம் இந்த மாதிரி அன்பில் மகேஷ் இப்படி செய்திருக்கக்கூடாது, பள்ளி கல்வித்துறை வந்து இந்துத்துவாவினுடைய மறு உருவமாக வந்துட்டு இருக்குதா, இது காவியாக மாறுகிறதா, இது எப்படிப்பட்ட மண், இங்கே இந்த மாதிரிலாம் செய்யலாமான்னு ஆளுக்காள் போட்டு வறுத்து எடுக்க தொடங்கிட்டாங்க. இதுக்கு என்ன காரணங்கள் சொல்ல வராங்கனாக்கா, சமீப காலமாகவே உங்களுக்கு திமுகவுக்குள்ளாக ஜூனியர்கள், இளம் அமைச்சர்களுக்கு வந்துட்டு சீனியர்கள் வந்து வழிவிடணும் அப்படின்றது தான் ரஜினியை வந்து பேசு பொருளாக்கி பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்தது. அது வந்து இருந்த எந்த லட்சணத்தில் போவோம் பாரு இதுதான்றதுக்காக இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அன்பில் மகேஷ் வந்துட்டு இருக்கக்கூடியதில் ரொம்ப இளம் வயது, ரொம்ப இளைஞர். இப்போ இளைஞர்கள்லாம் நான் இருந்துகிட்டு இருந்தாங்கனாக்கா ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் இப்படி தான் போயிட்டுருக்கோம். யாரோ ஒருத்தனை கொண்டு வந்து mahavishnu வந்து நேராக பள்ளிக்குள்ளே விட்டு மோட்டிவேஷன் பேசி கடைசியாக எங்கே வந்து நிற்கிது பாரு, இது எப்படிப்பட்ட மண், இது எப்படிப்பட்ட கொள்கையை பேசிட்டு இருக்கிற கட்சி, இந்த கட்சியினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகம், இந்த பள்ளி கல்வித்துறை, பள்ளிக்கூடத்தில் போய் மத போதகர் மாதிரி இந்து மதத்தினுடைய பிரசங்கர் மாதிரி ஒருத்தர் பேசுறாரு, பாவ புண்ணியம் இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்குது எப்படி அப்படின்னு பெரிய அளவில் அவங்களுக்குள்ளாரே வறுத்து எடுக்க தொடங்கிட்டாங்க.
இப்போ இதை வந்து ஒரு குரூப் வந்துட்டு இல்லை இல்லை சமீபத்தில் தான் வந்துட்டு துரைமுருகன் அவர்களை வந்துட்டு ஒரே டீஸ் பண்ணாங்க இவங்க, அதுக்காக பதிலுக்கு அவங்க டீம் தான் போட்டு இதை வந்து சமூக வலைத்தளங்களை பொழந்துக்கிட்டு இருக்கிறாங்க அன்பில் மகேஷை. இல்லை இல்லை கே என் நேரு வந்து அதே மாதிரி தான் அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, அந்த தரப்பும் ஐடி மூலமாக போட்டு ஐடி விங்க அவங்களுக்குன்னு இருக்கிற டீம் மூலமாக போட்டு, ஆக எப்படி பார்த்தாலும் திமுக தரப்பே போட்டு இதை தோட்டி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பெரிய அளவில் சர்ச்சையாகுது. இதுக்கு வந்து யார் காரணம், யார் பொறுப்பு? இப்போ எல்லா மதத்துக்கும் உள்ள அனுமதிப்பீங்களா? இப்படியாக மதத்தின் பேரில் பிரசங்கம் பண்ணலாமா? பாவ புண்ணியம்லாம் பேசுவது சரியா? அதை திமுக அரசு ஏற்கிறதா? இப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளார தலையை பிச்சுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது பெரிய இஷ்யூவாக ஆயிடுச்சு. உடனடியாக முதலமைச்சர் வந்துட்டு ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை பக்குவப்படுத்தக்கூடிய அந்த இதில் இருக்கிறாங்க, அது நம்மளுக்கு எல்லாமும் தெரியும் இது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை விட்ட உடனே இன்னைக்கு எப்படியாவது சரி பண்ணணும்னு சொல்லிட்டு திரும்பவும் இன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு, அசோக நகரில் பள்ளிக்கூடத்துக்கு அன்பில் மகேஷ் வேறு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்காக அங்கே போகிறாரு. இந்த விஷயமாக சைதாப்பேட்டையில் அந்த mahavishnu என்பர் என்ற நபரை எதிர்த்து கேள்வி கேட்டார்ல, பாவம் செய்தவர்களெல்லாம் ஊனமுற்றவர்களாகவும் இப்படியாகவும் அப்படியாகவும் பிறப்பாகன்னு சொல்லிட்டு அதுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்தார்ல மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர். அவரை வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு வர வச்சு, சைதாப்பேட்டையில் இருக்கிற அவரை இங்கே வர வச்சு பக்கத்தில் வச்சு அவருக்கு வந்து ஒரு பாராட்டும் விதமாக சரியான கருத்தை சரியான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார், அதுதான் சரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ புதிய இந்த இதெல்லாம் முடியுது. அந்த இடத்துல வந்து அவருக்கு சங்கருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அதாவது நாங்கள் இந்த பக்கம் தான் நிற்கிறோம், எதிர்ப்பு அதிகமான உடனே கட்சிக்குள்ளாகவே பெரும் கலகம் பிறந்த உடனே டக்குன்னு நிறம் மாறுறாங்களோ என்னவோ தெரியல, மாற்றிக்கிட்டு அந்த பார்வையற்ற அந்த ஆசிரியரை வந்து மாற்றுத்திறனாளி ஆசிரியரை பாராட்டுவது போல சொல்லிட்டு எங்கள் நிறுவ அதாவது அரசு தரப்பை வந்து மிரட்டிட்டு போன ஒருத்தர் நாங்கள் சும்மா விட மாட்டோம், விரைவில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது mahavishnu வந்து இப்படியாக அந்த சங்கர் அவர்கள்கிட்ட வாது வாக்குவாதம் பண்ணுறாருல, மிரட்டுற மாதிரி பேசுகிறாருல, அதை நாங்கள் சும்மா விட மாட்டோம், நாங்கள் வந்து ஏதோ ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள்ளாக விசாரித்து நடவடிக்கை எடுப்போம். அதே மாதிரி இதில் வந்து யார் காரணம், அவர் வந்து உள்ள பள்ளிக்குள்ளே பேசுவதற்கு யார், இதெல்லாம் நடை நான் விசாரிச்சிட்ட பிறகு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் சொல்ல வர்றாரு. ஆனால் அந்த தமிழரசி என்கிற தலைமை ஆசிரியர் அசோக் நகரில் இருக்கிறவங்க அவங்க வந்து என்ன பேட்டி கொடுத்துருந்தாங்க இந்த சர்ச்சையை கிளம்பின உடனே, அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்கன்னாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாமே இது வந்துட்டு கல் பள்ளி கல்வி அலுவலர் இருக்கிறார்ல, அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு மேலதிகாரி வழிகாட்டுகிறார், அவருடைய ஆலோசனையின் பேரில் தான் நிகழ்ச்சியே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக இந்த தலைமை ஆசிரியர்களாக இதை செய்யவில்லை. இவர்களுக்கு மேல் அதிகாரி யார்? DO. அவர் வந்து அவர் செய்தாரோ இல்லை அதுக்கு மேலே இருக்கிறவங்களாக யார் அப்படின்றது தான் இருக்குது. எனக்கு எனக்கு மேல் அதிகாரி சொன்னாங்க, அதை அந்த வழிகாட்டுதலை நாங்கள் நடத்தணும் அப்படின்றாங்க அந்த நிகழ்ச்சி. அப்போ மேல் அதிகாரிகிட்ட யார் நடத்த சொல்லி உத்தரவிட்டது? வாய்மொழி உத்தரவா? இப்போ இதெல்லாம் விசாரிக்கணும். சும்மா மேம்போக்கா பண்ணி இதை வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி ஒரு மதத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் மற்ற மதத்துக்கும் கொடுக்கணும். மத பிரசங்கம் பண்ணுறதுன்னா ஒன்றும் இதை விட பெருசாக பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பள்ளிகளுக்குள்ளாக இது இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இங்கே ஒரு பெரிய அளவில் இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் தான் திராவிட மாடல், திராவிட மண், பெரியார்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். எதற்காக பெரியார் பாடுபட்டாரோ அதெல்லாம் வந்து பள்ளியிலே வந்து நஞ்சு மாதிரி விதைச்சிட்டு போயிடக்கூடாது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, இந்துன்றது இல்லை, எந்த மதமாக எந்த மதமாக இருந்தாலும் சரி, இங்கே அதுக்கு நேர்மாறாக நடந்துக்கிட்டு இருக்கு. சமீப காலமாக இவர்களுடைய போக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது ஏன் அப்படின்ற விமர்சனம் நிறைய தரப்பு நம்ம கூட வச்சிருக்கிறோம். ஒரு இந்துத்துவ ஆதரவு நிலைப்பாட்டை போயிட்டு நாங்களும் இந்துக்கள் தான் அப்படின்னு வேலை கையில் எடுக்கிறது, பழனி முருகனுக்கு மாநாடு நடத்துறது, சொத்து இந்து அறநிலைத்துறை சொத்துக்களை பராமரிக்கிறது, கண்காணிக்கிறது, அதை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது, கொல்ல போகாமல் இருக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த துறை நிர்வாகத்தின் பொறுத்து அந்த துறை இருக்கிறது ஒழிய மத வழிபாட்டுக்கு பின்னாடி போகிறது இல்லை. பெரியார் அவர்களே இதை கண்டிச்சார், அண்ணா இருந்தபோது நடந்தது, இப்படிலாம் நிறைய உதாரணங்களை சொல்கிறார் ஆசிரியர் கூட. இப்போ பார்த்தா இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ என்ன சொல்ல வர்றாரு அன்பில் மகேஷ் வந்து இது நடந்துருச்சு, உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த அசோக் நகர்ல இருந்த ஆசிரியர் தலைமை ஆசிரியர் தமிழரசியை தூக்கி திருவள்ளூரில் போட்டிருக்காங்க. அந்த பேட்டி கொடுத்தாங்களா அந்த அம்மா தமிழரசி, நாங்களாம் இதை செய்யலை, எங்களுக்கு மேலதிகாரி வழிகாட்டுதலின் பேரில் தான் செய்தேன்னு. அதே போல் வந்து சைதாப்பேட்டையில் இருந்த சண்முகம்ங்கிற தலைமை ஆசிரியரை தூக்கி செங்கல்பட்டில் மாற்றிருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த அதிகாரி இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணுறாரு, தலைமை ஆசிரியர்களை மட்டுமே முடிவு எடுத்துட மாட்டாங்க. நம்ம அந்த அந்த அதெல்லாம் நிறைய தெரிஞ்சதால், அந்த குடும்பத்தில் ஆசிரியர் குடும்பத்தில் இருக்கிறதால நமக்கு அதெல்லாம் தெரியும். தலைமை ஆசிரியர்கள் தன்னிச்சையாக எதுவும் ஆயிரத்தி எட்டு விஷயம் யோசிப்பாங்க. இதுக்கு கேள்வி வந்துருமோ, இதுக்கு நோட்டீஸ் வந்துருமோ, இதுக்கு சம்மன் வந்துருமோ, இதுக்கு என்கொயரி வந்துருமோன்னு ஒன்று ஒன்று கேட்டு கேட்டு செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் அவங்க தன்னிச்சையாக செய்து செய்வதற்கு இப்படியான நிகழ்ச்சிகளை செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அதுக்கு உத்தரவிட்ட அதிகாரி யார், வழிகாட்டிய அதிகாரி யார், அவரை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணி விசாரிக்கணும். நீங்கள் எந்த அடிப்படையில் அவர் உங்களை வந்து தனி தனிப்பட்ட முறையில் சந்திச்சார் அந்த mahavishnu, இல்லை உங்களுக்கு மேல் இடத்துலேருந்து யாராவது சொன்னாங்களா? ஏன்னா அவர் நிறைய அமைச்சர்களை வந்து தொடர்ச்சியாக திமுக அமைச்சர்களை வந்து சந்தித்து பேசி நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற புகைப்படங்கள்லாம் அவர் பக்கத்தில் போட்டிருக்கிறாரு. இந்த அடிப்படையில் போய் க பள்ளி கல்வித்துறை அந்த அதிகாரியை வந்து மா அதிகாரியை பார்த்து பேசி அப்படி என்ன சம்மதம் வாங்கினாரா, அதுக்கு அவர் வந்து ஒத்துக்கிட்டாரா, இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அமைச்சர் அமைச்சரகத்திலேருந்து யாராவது உத்தரவிட்டாங்களா, வாய்மொழியாக சொன்னாங்களா, இதெல்லாம் வெளிப்படையாக விசாரிக்கணும். நடந்துருச்சு, அது ஒன்று நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிக்கிறீங்க. நடவடிக்கை என்பது முழுதுமாக இருக்கக்கூடாது, அரைகுறையாக இருக்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட வழிகாட்டிய அதிகாரி யார், அவரை வந்து நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் இது சரியாக இருக்கும். கண்டதுக்கும் ஏற்கனவே நொந்து போயிருக்கிற அந்த ஆசிரியர் சமூகம் வந்து நினச்சதுக்கெல்லாம் அவங்கள பழி வாங்குற மாதிரி இடத்த தூக்கி தூக்கி மாற்றிட்டு இருந்தால் அது எந்த விதத்தில் நியாயமானது, சரியானது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. எல்லாத்துக்கும் பட்டுக்கிட்டு இருக்கிறது ஆசிரியர் சமூகம் தான். பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் அவங்க வேலை வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு மத்தியில் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை விரிவாக அதில் பேசியிருக்கிறோம். அதில் இவங்க பாடம் எடுக்கணும், அதில் இவங்க மேலதிகாரிகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இவ்வளோ சிக்கல்களுக்கு மத்தியில் இருக்கிற அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு உத்தரவிட்டது யார், அதை நடத்துனதால் வர சிக்கலுக்கு இப்போ பலியாகிறது யாருன்னு எவ்வளோ கேள்விகளும் அதுக்குள்ளாக இருக்கிறது. ஆசிரியர்கள் எல்லோரும் சேர்ந்து போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். ஜாக்டோ ஜியோ அதனுடைய பொறுப்பாளர்களும் வந்துட்டு தலைமை ஆசிரியர்கள் திரும்ப அந்த இடத்துல நீங்கள் கொண்டு வந்து வைக்கணும், இல்லைன்னா பக்கத்தில் இங்கே எங்கன்னா நீங்கள் போடுங்க, ரொம்ப தூரம் தூக்கி இந்த மாதிரி மாற்றுவது ஏற்புடையதல்ல, இவர்கள் வந்து சரியாக பாடம் நடத்தக்கூடியவர்கள், ஒரு பற்றுள்ளவர்கள், இது யார் வழிகாட்டினாங்கன்னு பார்த்துட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கிறது தப்பு இல்லைன்ற மாதிரி பேசி அவங்க அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இப்படி போயிட்டுருக்கிறது. இப்போ ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, விசாரித்து நாங்கள் mahavishnu மேலே நடவடிக்கை எடுப்போன்னு. ஒரு வேளை அவரை கைது செய்கிறார்களா இல்லை இதோட ஊற்றி மூடிடுறாங்களா அப்படின்றது நம்ம போக தான் பார்க்கணும். என்னமோ தெரியல, பெரிய அளவில் ஒரு சர்ச்சைக்குள்ளாகவே போயிட்டுருக்குது. குறிப்பாக இந்த காவி பக்கம் அடிக்கடி இவர்கள் நகர்வதும், இந்த பக்கம் நிற்கிறதும், அந்த பக்கம் போவதும், இப்படி நிற்கிறதும் ஒரு எதிர்ப்பு வந்து குறிப்பாக அவர்கள் கட்சிக்குள்ளாகவே எதிர்ப்பு வர்றப்ப உடனே பதுங்கிட்டு இந்த மாதிரி இப்படி ஒரு நாடகம் ஆடுகிற மாதிரி செய்கிறார்களா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கிறது. உண்மையிலேயே திமுக இந்த மாதிரி ஐடி விங்கு மற்ற தோழர்கள் மீது கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் சரியில்லை என்றால் அது சரியில்லை அப்படின்னு உடனடியாக எதிர்ப்பு குரல் தெரிவிச்சிட்டு இருக்கிறதுல முதன்மையாக இருக்கிறது அவங்க தான். அதை வந்து வரவேற்கக்கூடியது. நம்ம அதை தவறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கண்டிச்சிருக்கிறதே முதல்ல அவங்க தான் கண்டிச்சாங்க. இதெல்லாம் இப்படிலாம் நடத்த நடக்கக்கூடாது, இப்படிலாம் செய்யக்கூடாது, நீங்கள் அதுக்கு வேறு வேற ஒருத்தரெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் கூட அந்த கண்டிக்கிற இடத்துக்கு முதல்ல வந்து அதனுடைய பின்பற்றாளர்கள்னு சொல்கிறாங்களே, திமுகவுடைய விசுவாசிகளாக இருக்கக்கூடிய சிலர், பலரில் சிலர் இது சரியானது அல்ல அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் கடந்த காலங்களில் வந்து நிறைய நடந்திருக்கிறது. உங்களுக்கு பெரியாருக்கு பிறகு, அண்ணாவுக்கு பிறகு கருணாநிதி அவர்களும் கூட இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப சாதுரியமாக அரசியல் கட்சி உறவு என்பது வேறு, இந்த மாதிரி பள்ளிக்கூட நிகழ்வுகளில் இப்படியான மத விஷயங்களை கொண்டுட்டு வர்றது வந்து ரொம்ப சாதுரியமாக தான் நடந்துப்பாங்க. நேரடியாக எதுவும் இருக்காது. அது குறிப்பாக அந்த மாதிரியான சர்ச்சைக்குண்டான விஷயத்துக்குள்ளே இறங்க மாட்டாங்க. சமீப காலமாக என்னவோ தெரியல, இவங்க ரொம்பவும் அளவுக்கு மீறி இந்துத்துவாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அதனுடைய மீட்சியாகத்தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதோ அப்படின்னு கேள்வி இருக்கிறது. இதுக்கு உடனே இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிப்பார்கள், என்ன தவறு இது அப்படி இப்படின்லாம் பேசுவாங்க. வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் அது எடுபடாது. இந்த இந்த இடம் அந்த மாதிரி இடம் அப்படின்றத நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். பாவ புண்ணியம், பாவம் செய்தவர்கள்லாம் இப்படி பிறக்கிறாங்க அப்படி பிறக்கிறாங்கனாக்கா அப்போ அதுக்கு மாற்றாக சிலதெல்லாம் சொன்னால் சர்ச்சைக்குள்ளதாக ஆகும். அது வந்து ஏற்புடையதல்ல அப்படின்றது தான் அந்த நோக்கம். எந்த மதமும் சரி பள்ளிக்கூட போகக்கூடாது, மதங்களுக்கு மதம் பிடிக்கக்கூடாது. அதுதான் நம்ம வைக்கக்கூடிய ஒரே ஒரு நோக்கம். பணியிட மாற்றம் செய்த அந்த தலைமை ஆசிரியரை திரும்பவும் இங்கே சென்னைக்கே நீங்கள் கொண்டுட்டு வரணும். அதுதான் எல்லோரும் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோளாக வைக்கிறாங்க. நம்ம நம்ம தரப்புலையும் அதை தான் சொல்ல வரோம். ஏற்கனவே வந்து பெரிய துயரங்களை அனுபவிச்சுக்கிட்டு பாடம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இதையும் கொண்டு போய் நீங்கள் சொருகி இப்படியெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? நீங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து பழி எடுத்துகிட்டு போங்க, பணி நீக்கம் செய்யுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க, இல்லை இடமாற்றம் செய்யுங்க, எது வேணாலும் செய்துட்டு போங்க. அவருக்கு உத்தரவிட்டது யாரு, இன்னும் மேல் இடத்துல உத்தர உத்தரவிட்டது யாருன்னு எல்லாத்தையும் நீங்கள் பகிரங்கமாக மக்கள் மத்தியில் வைக்கணும். சம்மந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்யணும். அதுதான் இப்போ வந்து வச்சிருக்கக்கூடிய விஷயம். இந்த பக்கம் மாற்றுத்திறனாளிகள் புகார் கொடுத்துருக்குறாங்க, எஸ்எஃப்ஐனுடைய போராட்டம் இருக்கிறது. இதற்கு பதில் என்ன, சரியான தீர்வு என்ன என்பதை கல்வித்துறை அமைச்சர் கட்டாயம் தெரிவிப்பார். இன்னும் நான்கு நாட்களுக்குள்ளாக காத்திருப்போம் அப்படின்னு நம்ம முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.